மற்றும் ஒரு அண்மை செய்தி. திருப்பத்தூரில் தொடர் கனமழை காரணமாக ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுமன் வழங்க கேட்கலாம். சுமன், ஜலகம்பாறையில் நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது, கூடுதல் விவரங்கள்.
ஆ, வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி மலை அடிவாரத்தில் முக்கிய சுற்றுலா தலமாக ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சி உள்ளது. அதேபோல் இங்கு பிரசித்தி பெற்ற வெற்றிவேல் முருகன் கோவிலும் உள்ளதால் நீர்வீழ்ச்சியில் குளித்துவிட்டு கோவிலுக்கு வரக்கூடிய ஆன்மீக பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து மகிழ்ச்சியுடன் செல்கின்றனர். இந்த நிலையில் கடந்த ஐந்து நாட்களாக பெய்து வரும் கனமழையின் காரணமாக நீர்வீழ்ச்சியில் அதிக அளவில் தண்ணீர் வருவதின் காரணமாகவும் சுற்றுலா தலத்திற்கு செல்லக்கூடிய வழியில் சிறிதளவு மண் சரிவு ஏற்பட்டதன் காரணத்தால் சுற்றுலா பயணிகளுக்கு நீர்வீழ்ச்சியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா தலத்திற்கு வரக்கூடிய பயணிகள் ஏமாற்றத்துடனே செல்கின்றனர். குறிப்பாக சனி ஞாயிறுகளில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பதால் அதிக அளவில் நேற்று கூட கூட்டம் அதிகமாக வருகை தந்து நீர்வீழ்ச்சியில் குளித்துவிட்டு மகிழ்ச்சியாக சென்றனர். இந்த நிலையில் தண்ணீருடைய வரத்து அதிகமாக அதிகரிப்பதன் காரணமாகத்தான் இந்த தடையானது வனத்துறையின் சார்பில் வந்து தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதே போல் செல்லக்கூடிய, அதாவது பொதுமக்கள் நடந்து செல்லக்கூடிய பாதையிலும் சிறிதளவு அங்காங்கே மண் சரிவு ஏற்பட்டதின் காரணமாக பொதுமக்களுடைய பாதுகாப்பு கருதி வனத்துறை சார்பில் நீர்வீழ்ச்சிக்கு குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது.
சுமன், தகவல்களுக்கு நன்றி.